நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மேலூர் சந்தையில் மாடுகள்லாம் பார்த்து நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அது உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய பேர் பிடிச்சிருக்குன்ற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறீங்க. இப்போ அதுலேருந்து ஒரு Top 10 காளையும் ஒரு Top 5 பசு மாடு மட்டும். பசு மாடு மட்டும் ஏன் 5ன்னு கேட்டிங்கன்னா, 5 மாடு வந்து ரொம்ப ஒரு ஓவியமாக இருந்துச்சு. அதனால் அந்த 5 மாடை மட்டும் கொடுத்துருக்கோம். மற்ற மாடுகளுமே நிறைய மாடு இருந்துச்சு. ஆனால் கொம்பு கொஞ்சம் கோணல் கோணலாக இருந்துச்சு. அது வந்து தவறுலாம் கிடையாது. நம்மளுக்கு இந்த 5 மாடுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் அந்த 5 மாடு அதில் போட்டிருக்கோம். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். சந்தைக்குள்ளே போனதுமே இந்த கலர் கோழி குஞ்சுலாம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி கொய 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 கொயன்னு ஒரே கூட்டம், சரியான கூட்டம்.
மாடா?
மாடு இல்லை மனுஷாலு தான் பூரா, நம்மள மாதிரி மனுஷாளுக்கு தான் பூரா வெள்ளையும் சொல்லையுமா தெரியுதுங்க. பாதி பேர் கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டு தெரியுதுங்க. அந்த மாதிரி ஒரு முதல்லாம் மாடு வாங்குறதுக்கு மட்டும்தான் ஆள் வருவாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி மஞ்சோட்டு மாடு நாட்டு மாடு நிறையா வருதுன்றனால அதை ரசிக்கிறதுக்காகவே நிறையா கூட்டம் வருது. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு உண்மையிலே பெருமையாக இருக்குது. ஏன்னா நம்ம நாட்டு மாடுகள் மேலே இவ்வளோ பேர் ஆர்வமாக இருக்காங்கன்றது நம்மளுக்கு உண்மையிலே ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்குது. சரின்ட்டு கண்டு வாங்கணும்னு ஒருத்தன் கூப்பிட்டு போனேன். அண்ணே போயிட்டு ஒரு கண்டை பார்த்தவன் என்ன வந்துட்டான், இந்த மகளை பார்க்க போயிட்டு ஆத்தாவை பொண்ணு ஏட்டியான்ற கதையாக பார்க்க போனது கண்டு, அதை விட்டுட்டு பூரா பசுமாடு பூரா 17 18,000க்கு விற்கிற பசுமாடுகளை பூரா போய் போய் விலையை கேட்டுக்கிருக்கேன்.
யார்?
அது ஒருத்தன் கூட வந்தவன்.
சரி.
ஆமாம், அவன் தான் ஒருத்தன் கேட்டான். அது யார் என்னன்னு நான் சொல்ல விரும்பலை. சரியா? இப்போ நம்ம வந்து வளவலன்னு பேச வேணாம், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடுவோம். டாப் 10வது இடத்துல எந்த மாடு இருக்குது என்னன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். 10வது இடத்துல எந்த மாடு மாமா இருக்குது?
வண்டி மாடு 2 மாடு இருக்குது.
இப்போ நம்ம மஞ்சோட்டு மாடுக்கு தானே கொடுக்குறோம் இல்லையா? வண்டி மாடுக்கு கொடுக்குறோம்.
இல்லை இல்லை, அதாவது நம்ம வண்டி மாடுக்கு ஏன் கொடுக்குறோம்னா, பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோவே, வெறும் வண்டி மாடு தான் நம்ம விவசாயத்துக்கு, நம்ம ஊர் தேசத்துக்கு எங்கே போனாலுமே வந்து வண்டி மாடை வச்சு தான் நம்ம போனது.
ஆ ஆ ஆ
அதனால தான் அந்த வண்டி மாடுக்கு வந்து நம்ம 10வது இடம் கொடுத்துருக்கோம்.
ஆனால் வெளிவட்டுகளில் வண்டி மாடுகளுமே முக்கால்வாசி அவுத்து விட்டுட்டுலாம் நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரிலாம்.
இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
ஆ
ஆனால் அதுலேயும் நல்லா குத்துற மாடு இருக்குது.
ஆ
அதுக்காண்டி நம்ம 10வது இடம் கொடுத்துருக்கோம்.
சரி சரி. வண்டி மாடு வந்து நிறையா மாடு இருந்துச்சு. ஆனால் இது வந்து ஜோடி நல்லா அம்சமாக இருந்தனால இந்த மாட்டுக்கு நம்ம 10வது இடம் கொடுத்துருக்கோம்.
மொதல் இடமே கொடுத்துருக்கலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ 10வது இடம் கொடுக்கல.
மஞ்சோட்டு மாடு கொடுக்குறனால இந்த மாடு வந்து 10வது இடத்துல இருக்குது.
10வது இடத்துல.
சரி, ஓகே. இப்போ 9வது இடத்துல வந்து எந்த மாடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செவலை மாடு, நல்லா ஃபேன்சி ஐட்டம்னு சொல்லுவாங்க. கொம்பு நல்லா இப்படி இருக்குமாமா, சூப்பராக இருக்குது.
ம் ம்
கொஞ்சம் இடவட்டு ஸ்டைலில் இருக்குது. ஆனால் நாட்டு கண்டு தான் அது. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. கலரும் சூப்பரான கலர்.
கட்டை மாடு கொஞ்சம் கட்டை கை மாடு.
ஆமாம், உயரம் இல்லை, அவ்வளோதான். மற்றபடி ஃபேன்சி ஐட்டம், நான் வந்து ஃபேன்சி ஐட்டமாக தான் வச்சு அவுப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாடு வந்து உண்மையிலே ஒரு சூப்பர் மாடு.
ம் அந்த கலர் நிறையா பேர் விரும்புவாங்க.
ஆமாம், ஏன்னா இது வந்து இந்த செவலையெல்லாம் ரேராக தான் கிடைக்கும், பரவாயில்லலாம் கிடைக்காது.
அதுக்காண்டி அதுதான்
சரி, இப்போ 8வது இடத்துல எந்த மாடு வாமா இருக்குது?
8வது இடத்துல வந்து வெள்ளைக்கு தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
ஆ, இதுவுமே ஆனால் கொம்பு இப்படி தான் டிசைனாக தான் இருக்குது.
8வது இடத்துல வந்து டிசைனாக தான் இருக்குது.
ஆ
நம்ம வந்து வெள்ளை வந்து இன்னுமே ரேரான கலர் தான்.
ம்
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி வெள்ளை காலை தான் விட்டாங்க. இப்போ நம்ம ஊர் கோயிலுக்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்க வெள்ளை காலை தான் விட்டாங்க.
ஆமாம், அய்யனார் கோயில் எல்லாத்துக்குமே வெள்ளை கலர்.
நம்ம எனக்கு விவரம் தெரிஞ்சது வந்து இப்போ 2-3 காலம் வந்து வெள்ளை காளையாக தான் பார்த்துருக்கேன்.
ஆ
அப்படி இருக்கும்போது நிறையா வந்து வெள்ளை காளையாக தான் இருந்துச்சு. அதுக்காண்டி வந்து நம்ம அதுக்காண்டி இல்லை, பொதுவாக வந்து வெள்ளை மாட்டுக்காண்டி நம்ம 8வது இடம் கொடுத்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம். அப்போ மாமா சொன்ன மாதிரியே வெள்ளை கலர் வந்து கொஞ்சம் ரேரான கலராக தான் இருக்குது இன்றைக்கி வரைக்கும். கிடையிலெல்லாம் கிடைக்கிற கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் இந்த சந்தைக்கு வந்து அதிகமாகவே வருது, நிறையா மாடு வருது. இது வரைக்கும் நான் பார்த்ததுலே 4-5 வாரம் வந்து வெள்ளை மாடு வந்து அதிகமாக தான் வந்திருக்கு. அதனால் இப்போ உங்களுக்கு யாருக்காவது மாடு வாங்கணும்னா நீங்கள் மேலூர் சந்தையில் வந்து பாருங்கள். ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளை மாடு ஏதாவது அமைஞ்சுன்னா வாங்கிக்கோங்க. சரி, இப்போ வந்து 7வது இடத்துல பார்த்துருவோமா மாமா? இந்த 7வது இடத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கரிச கலர் தான் இருக்குது.
அதுவும்
இந்த புலிக்குளம்னு சொன்னாலே அதுக்கு வந்து இந்த கரிசல் தான் அடித்தளம்ன்றது இதுதான். மற்ற கலர்லாம் இருக்கலாம் எங்கிட்ட ஒன்று ரெண்டு அருந்தலாக தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் வந்து இந்த கரிச கலரு. புலிக்குளம் மாடுகள் அந்த மாதிரி மாடுகள் வந்து இந்த கலர் அதிகமாக இருக்கும். இந்த மாட்டுக்கு வந்து டாப் 5க்குள்ளே கொண்டு வரணுன்றது என் ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, மாட்டுக்கு வந்து கொம்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, கனமும் கம்மியாக இருக்குது, நீளமுமே கொஞ்சம் தேய்ச்சி தேய்ச்சி வச்சுருக்கு.
காது
ப்ளஸ் மாமா சொன்ன மாதிரி காது அறுத்துருக்கு.
அறுத்துருக்கு.
அதனால் இந்த மாட்டுக்கு வந்து 7வது இடம் கொடுக்குறோம். இப்போ 6வது இடத்துல எந்த மாடு மாமா இருக்குது?
இப்போ 6வது இடத்துல வந்து ஒரு மரம், ஒரு கரிச மரம்
மரம்னு அப்படி அள்ளு தெளிச்ச மரம் மாதிரியா? இல்லை?
அள்ளி தெளிச்ச மாதிரி நெத்தியில் கிடக்கும்.
சரி சரி சரி.
இந்த மாதிரி என்ன அடி நாடி இதெல்லாம் பூராமே இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் மாடு வந்து நம்ம ஃபஸ்ட் இடமே கொடுக்கலாம் அந்த மாட்டுக்கு.
ஆ
நல்ல உயரம் தரம் எல்லாமே இருக்குது. தலை செட்டு கொஞ்சம் கூடி போச்சு, வயசாயிடுச்சு.
ஆ ஆ ஆ.
அந்த இதுக்காண்டி நம்ம வந்து அதுக்கு 6வது இடம் கொடுத்துருக்கோம்.
சரி சரி சரி.
இல்லைன்னா மாடை பொறுத்தளவில் அருமையான மாடு, நல்லா உயரந்தரமான மாடு, தனதாலே குத்தக்கூடிய இது கூட இருக்குது.
ம். ஆமாம், அந்த அடிநாடி மரம் இருந்தால் தனதால் குத்துன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
அந்த குத்து, அதனால தான் சொன்னேன்.
அது எந்த அளவுக்கு உண்மைன்றது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் போடுங்க. அப்படி ஒரு வேளை மாற்று கருத்து ஏதாவது இருந்தால் அதையுமே நீங்கள் கமெண்ட்டில் போடலாம். இப்போ 5வது இடத்துல எந்த மாடு இருக்குன்னா ஒரு மர மாடு தான் இருக்குது. நல்லா அள்ளி தொளிச்ச மரம் மாதிரி இருக்குது. தேனி மரன்ற மாதிரி தான் நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது மாடு. நல்ல உயரம், மாட்டில் எந்த ஃபால்ட்டுமே கிடையாது. மாடு நல்ல அம்சமாக இருக்குது. கொம்பு முனி கொஞ்சம் தேய்ச்சிருக்கு.
நல்ல மாடு தேஞ்சிருக்கு.
ப்ளஸ் காதை அறுத்துருக்காங்க. ஆமாம்.
காதை அறுத்துருக்கு.
இப்போ காது அறுக்கிறது வந்து எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்து பக்கம்லாம் அந்த வெளிவட்டில் விளாட்றது பின்னாடி ஒரு ஆள் தெரியாதுன்றதுக்காகலாம் ஒரு சிலர் காது அறுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து விளாட்ற முக்கால்வாசி மாடுகள் வடக்கில் விளாட்ற மாடுகளே காது அறுக்காமல் தான் விளாடுது.
காதை அறுக்காம தான் விளாடுது, நிறையா விளாடுது.
ஆமாம், ஏன்னா அப்போ உண்மையிலே ஒரு மாடு படபடப்பாக விளாடுதுன்னா அது காதை அப்படி தொங்க போட்டுலாம் விளாடாது, நல்லா அப்படி வெடப்பாக வச்சுக்கிறோம்.
அது எல்லா பக்கமும் பார்க்கணும். ம்.
அதுக்கு வந்து பார்வை சூப்பராக இருக்கும். அதனால் காது அறுக்கிறது வந்து அந்தளவுக்கு தேவைப்படாது. இன்றைக்கி லெவலுக்கு வந்து காது அறுக்காத மாடு தான் ரொம்ப லட்சணமாக இருக்குது. இந்த மாடு வந்து காது அறுத்துருக்கனால இதுக்கு 5வது இடம் கொடுத்துருக்கோம். காது அறுக்காமல் இருந்தால் டாப் 3க்குள்ளே வந்திருக்கும். இப்போ 4வது இடத்துல எந்த மாடு வாமா இருக்குது?
4வது இடத்துல வந்து ஒரு வெள்ளை, இது வெள்ளை தான்.
இதுவும் வெள்ளை தானா? என்ன வெள்ளை ஓவராக இருக்க மாதிரி இருக்கே.
இன்றைக்கி மாடு வந்து பசுவை மாடுமே இதில் நிறையா வெள்ளை வந்திருக்கு.
ம்.
காலையிலையுமே வந்து வெள்ளை மாடு வந்திருக்கு. மாட்டுக்கு இதுக்குமே நல்ல மாடு, நல்ல மாடு, கட்டை தான், கட்டை ரெட்டை ரெட்டை தும்முன்னு நல்ல அருமையான மாடு.
சரி சரி. ஆ.
கொம்படி பத்தலை, இல்லைன்னா முக லட்சணம்லாம் பார்த்தீங்கன்னா மாடு சூப்பராக இருக்கும், பார்க்கவே நல்ல இதாக இருக்கும், நல்லா சூப்பரான மாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். உண்மையிலே மாடு அம்சமான மாடு தான், எந்த ஃபால்ட்டுமே இல்லாத மாடு.
அதுக்காண்டி தான் அதுக்கு 4வது இடம் கொடுத்துருக்கோம். கொம்பு மடி மட்டும் இருந்துச்சுன்னா இது முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆ ஆ ஆமாம், அதிகமாக இருந்திருக்கும். நீங்கள் சொல்கிற மாமா சொல்கிற மாதிரி வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கும். இப்போ வந்து 3வது இடத்துல வந்து எந்த மாடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கரிச மாடு தான். இதுவுமே நெத்தியில் மரம் இருக்குமாமா.
ஆ
காது வெட்டாத மாடு, நல்ல கொம்பு கணம், நல்ல வட்டத்தில் சூப்பராக இருக்குது மாடு. என்ன ஒன்று, மாடு வந்து கிறக்கமாக இருக்குது, அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் வயசாயிருச்சு மாடு. குறிப்பாக அந்த பாயிண்ட்டு தான் சொல்லணும். வயசுலலாம் இது எப்படியும் ஸ்டாராக தான் இருந்திருக்கும். ஏன்னா மஞ்சோட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து அது நல்லா வந்தால் தான் வளர்ப்பு, இல்லைன்னா அந்த மாதிரி வியாபாரிகள் கையில் போகிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகம். 100ல் ஒரு 97% அந்த மாதிரி தான். ஒரு 3% வேணால் யாராவது வீட்டில் இருக்கட்டும்ன்ற மாதிரி வச்சு வளர்ப்பாங்க. அப்படின்றப்ப இந்த மாடு இத்தனை வயசு ஆகிற வரைக்கும் இருந்திருக்குன்னா இது வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்டாராக தான் இருந்திருக்கும் வயசில். அதனால் இந்த மாடு வந்து வயசில் வந்து இதுக்கு டாப் 1வது இடமே கொடுத்துருக்கலாம். அந்தளவுக்கு ஒரு லட்சணமான மாடு இது. அடுத்து டாப் 2வது இடத்துல வந்து எங்கள் மாமாவுக்கு ரொம்ப பிடிச்ச மாடு. அந்த மாடு என்னென்னு அவங்களே சொல்லுவாங்க. சொல்லுங்க மாமா.
இப்போ நம்ம ரெண்டாவது இடம் பார்க்க போகிறது ஒரு மரம் மாடு தான், தேனி மரம்.
ம்.
ஆனால் மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக மரம், செவலையில் அப்படியே லைட்டாக அருமையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அந்த காயின் மாதிரி வச்ச மாதிரி.
நல்லா மாடு கொஞ்சம் கட்டக்கை மாடு தான்.
ம்.
நல்லா தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். மாடு வந்து நல்லா பிடிச்சிட்டு போனால் நம்ம தோரணையாக இருக்கும். வெளியெல்லாம் கொண்டு போனோம்னு வச்சுங்களேன், நம்மளை வந்து ஒரு பார்க்காத ஆளை கூட பார்ப்பேன்.
ஆமாம், பேர் வாங்கி தரக்கூட மாடு.
அந்தளவுக்கு மாடு மாடு நல்ல மாடு.
ம்.
அதுக்கு தான் நம்ம இப்போ ரெண்டாவது இடம் கொடுத்துருக்கோம்.
சரி, உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த அடிக்கடெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் செவலன்னு ஒரு கலர் இருக்கும். அந்த மாதிரி இதுக்குமே கண்ணிலலாம் செவலை இருக்குது, சூப்பராக இருக்குது.
என்கிட்டே ஒரு மாடு இந்த மாதிரி மாடு வளர்த்தேன்.
இப்போ டாப் 1வது இடத்துல வந்து ஒரு மர மாடு தான் ஆமாம் இருக்குது. இந்த கழுத்துக்கிட்ட மட்டும் மரம்.
இந்த வட்டம் அதிகமாக மர மாடு வந்திருக்குமாண்ணே,
ஆமாம், அதுவும் அதிகமாக வந்திருக்கு, வெள்ளை மாடும் அதிகமாக வந்திருக்கு.
வெள்ளை மாடு நிறையா வந்திருக்கு.
இந்த கழுத்துக்கிட்ட மட்டும் மரம் இருக்கும் ஆமாம்.
ம்.
சூப்பர் கொம்பு ஆமாம் மாட்டுக்கு.
தலை நல்ல தலை அந்த மாடு பார்த்தேன்.
காது அறுத்துட்டாங்க ஆமாம்.
ஆ.
மற்றபடி காது அறுத்திருக்க காரணத்தினால வேணால் இதை கீழே தள்ளலாமே தவிர மற்றபடி இந்த மாட்டில் எந்த ஃபால்ட்டுமே கிடையாது. இது 1வது இடம் கொடுக்குறதுக்கு வந்து தகுதியான மாடு. இந்த மாடு நல்ல உயரம், நல்ல ரெட்டை உடம்பு மாமா மாடு, சூப்பர் மாடு.
ம். நல்லா தலையுமே சூப்பர் தலை.
ஆமாம், உண்மையிலே சூப்பர் மாடு.
நல்லா கொம்பை பார்த்தாலே அப்படி நல்லா அம்சமாக இருந்துச்சு.
ஆமாம், உண்மையிலே சூப்பர் மாடு. கண்டிப்பாக அந்த மாடு வீண் போகாது. உண்மையிலே நல்ல மாடு, நல்லா கேரண்டியாக இருக்கும். இந்த மாடுக்கு ஃபஸ்ட் இடம் கொடுக்குறது வந்து எங்களோட ரசனையின்படி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம் நண்பர்களே. இப்போ வந்து டாப் 5 பசு மாடை பார்த்துருவோமா? ஆமாம், இப்போ 5வது இடத்துல வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு கண்டுக்குட்டி தான் ஆமாம் சூஸ் பண்ணியிருக்கோம்.
சரி.
பெரிய மாடுகள் இல்லாமல் ஒரு கண்டை சூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு என்ன காரணம்னா,
இல்லை கண்டு மாடுன்னு தானே சொன்னீங்க, அப்புறம் எப்படி கண்ட?
அதே ஆமாம், இதில் கண்டில் வந்து எல்லா அம்சமுமே இருக்கும். ஆமாம், இப்போ இன்றைக்கி வேணால் அது கண்டாக இருக்குது. ஆனால் நாளை பின்ன இது வந்து வளர்ந்து வரப்போ ஸ்டாராக வரும்.
நானுமே பார்த்தேன் அந்த வீடியோவில்.
டாப் 1வது இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அம்சமான கண்டு. என்ன ஒன்றுன்னா இந்த கண்டு வந்து கடைசி வரைக்கும் விற்கல. அவங்க பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. வளர்ப்புக்காரவங்க யாரும் கேட்கலையா இல்லை விலைக்கு கேட்கலையா என்னன்றது தெரியல. கடைசி வரைக்கும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம கிளம்பிட்டோம். இந்த கண்டு வாமா நல்ல தலை, நல்ல லென்த்து, நல்ல உயரம், பல்லு வந்து அரிசி பல்லு தான் இருக்குது.
ஆ.
இப்போ வரைக்கும் அந்த பல்லு போகிற வரைக்கும் கேப்பே விடலை. அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருந்துச்சு.
அவ்வளோதான், ஒரு 1.5 வயசு வரும்யா.
ஒரு அம்சமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ம்.
எப்படி இன்னொரு 6 மாதம் ஆகும்ல பல்லு போடுறதுக்கு?
அது கூட வேணும் இன்னும் ஒரு வருஷம் அப்படியே.
ஆனால் நல்லா உயரம் வரும், எல்லா அம்சமுமே இருக்குது.
ம்.
இதுக்கு 5வது இடம் கொடுக்குறதுல வந்து எந்த தப்புமே கிடையாது. இப்போ 4வது இடத்துல எந்த மாடு வாமா இருக்குது?
ஒரு வெள்ளை மாடு தான்.
வெள்ளை தானா?
வெள்ளை நல்லா தலை.
என்னன்னு தெரில, வெள்ளை வந்து தாறுமாறாக வந்திருக்கு இந்த வாரம்.
வெள்ளை மாடு பார்த்தேன்னா நல்லா தலை செட்டு மாடு.
ம்.
நல்லா வாங்கி வளர்க்குறதுக்கு அருமையான மாடு. அது எதுவும் கறிக்கு போச்சா என்னன்றது தெரியல நம்மளுக்கு. ஆனால் மாடு பார்த்தீங்கன்னா அருமையான மாடு.
ஆமாம், வியாபாரி தான் வாங்கி கட்டியிருந்தாங்க.
வீட்டில் வாங்கி ஒரு மாடு போட்டாலும் அப்படி மாடாக இருக்குண்ணே.
ஈத்து கம்மியாக தான் இருக்கும் போது
ரெண்டு மாடு வந்து 2 ஏற்று இல்லை 3 ஏற்று அவ்வளோதான், அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது.
2 ஈத்து, அதிகபட்சம் 3 ஈத்து தான் இருக்கும். மாடு கொஞ்சம் கிறக்கமாக இருக்குது, அவ்வளோதான்.
ம் மாடு நல்ல மாடு.
மற்றபடி உண்மையிலேயே அம்சமான மாடு. நல்லா கைத்தீவனம் வச்சு வளர்க்குறவங்களுக்கு, வீட்டில் வச்சு வளர்க்குறவங்களுக்கு, மாமா சொன்ன மாதிரி வீட்டில் வச்சு வளர்க்குறவங்களுக்கு உண்மையிலேயே சூப்பர் மாடு. இப்போ மூணாவது இடத்துல வந்து எந்த மாடு மாமா இருக்குது? இது வந்து ஒரு வெள்ளை மாடு தான் மாமா.
ம் ஆமாம், அந்த வெள்ளை வண்டி மாடு அந்த
ஆமாம், அதே தான். இப்போ வண்டி மாடுகளுக்கு இதில் இருக்க காலங்கண்டுகளை எடுத்து ட்ரை பண்ணாங்கன்னா மாடு வந்து உண்மையிலே சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு பசு மாடே இவ்வளோ உயரம் இருக்குன்றப்ப அதோட கண்டுகளுமே நல்லா உயரம் வர வாய்ப்பு இருக்குது.
ரேஸுக்கெல்லாம் எடுக்கலாம், கண்டு எடுத்துடலாம்.
வேகம் அதிகமாக இருக்கும். நல்ல ரெட்டை உடம்பு. அப்போ ரேஸுக்கு ஆகலைனாலும் அந்த உழுகுறதுக்கு அந்த மாதிரி வேலைக்கு ஆகும்ல ஆமாம், அந்த எல்லா தோதுக்குமே ஆகும்.
எல்லாம் எல்லாம் அது சரியாக
இப்போ வந்து இதுக்கு வந்து டாப் 3வது இடம் கொடுத்துருக்கோம். இப்போ டாப் 2ல் எந்த மாடு ஆமாம் இருக்குது?
ஒரு மர மாடு தான்.
மர மாடு. ஆ
ஆமாம், இன்றைக்கி எனக்கு அமைஞ்சது பூராமே மரக்காலம் மர மாடு தான் அமைஞ்சிருக்கு.
ஆ
அதில் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, மாடு நல்லா ஒரு வீட்டில் போட்டு வளர்க்குறவங்களுக்கு அருமையாக இருக்கும். இதை வச்சு நம்ம கண்டு எடுக்கிறது எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஆ
மஞ்சட்டுக்கு இதுகளுக்கு சூப்பராக இருக்கும், மாடு இதாக இருக்கும்.
ஃபேன்சி ஐட்டத்துக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். ஆ
கறவைக்குமே வச்சுக்கலாம்.
ம்
வீட்டில் கட்டி போட்டு வயக்காட்டில் கட்டி போட்டு மேய்ச்சிட்டு வந்து 2 பாலை கறந்து வீட்டில் குடிச்சிட்டு போகலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா இதாக இருக்கும்.
ஆ
கண்டு எடுக்கும்போது நம்மளுக்கு மரக்கண்டாகவும் அமைஞ்சிக்கிறோம்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட்டு.
அதுக்காண்டி
உண்மையிலே சூப்பர் ஐடியா. நீங்கள் சொல்கிறதும் சூப்பர் ஐடியா தான். இப்போ டாப் 1வது இடத்துல வந்து எந்த மாடு இருக்குன்னு பார்த்துருவோமா? இப்போ இது வந்து ஒரு கருப்பு மாடு தான் இருக்குது. இதை காராம்பசுன்னு சொல்லுவாங்களா கருப்புன்னு சொல்லுவாங்களா? ஆமாம், எப்படின்னாலும் சொல்லிக்குவாங்க.
காராமசுன்னு சொல்லுவாங்க, கருப்புன்னு சொல்லுவாங்க, சொல்லிக்கலாம்,
இன்றைக்கி அந்த அந்த காலத்தில் இருந்த பழைய பேரில் இன்றைக்கி யாருமே ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதில்ல, நிறையா பேருக்கு தெரியலை.
தெரியல.
இப்போ எனக்குமே எல்லாம் தெரியுமானா எனக்குமே ஒரு சிலர் தான் தெரியும். அந்த மாதிரி இந்த மாட்டுக்கு வந்து கருப்பு மாடுன்னு தான் பொதுவாக சொல்லுவாங்க.
முதல்லலாம் காராமசுன்னு சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு முன்னாடி காலத்தில்.
மாட்டில் நல்ல லட்சணம் ஆமாம். ஃபஸ்ட்டு இதுக்கு சொல்லணும்னா மாட்டில் மொதல் எடுத்ததும் மூஞ்சி முகம் சரியான முகம், சூப்பர் முகம், நல்ல லட்சணம் மாடு, நல்ல நீளம் இருக்கும் ஆமாம்.
ம் ஆ
திமிழ் வடிவம் சூப்பர் திமிழ் வடிவம். அதே மாதிரி உடம்பு நல்லா இருக்குது.
உடம்புமே நல்லா இருந்துச்சு.
அதே மாதிரி காம்படி இருக்குது, காம்படி சூப்பராக இருக்குது.
கம்பெனி நல்லா உயர்ந்தான்.
மாடு வந்து ரொம்ப உயரம்லாம் இல்லை, அளவு உயரம் நச்சுன்னு இருக்குது மாடு. வீட்டில் போட்டு வளர்க்கணும், ஒரு மாடுனாலும் அம்சமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த வெள்ளி செவ்வாய்க்கு சாமி கும்பிடணுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கண்டு மாடு வச்சு சாமி கும்பிட்றவங்களுக்கு இந்த மாடு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ கால்நடையை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு செல்வம் தான். என்றைக்குமே கால்நடை இல்லாமல் ஒருத்தவங்க வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சு வராங்கன்னா அது வந்து 100ல் ஒரு 30% தான். மித்தபடி 70% இந்த மாதிரி கால்நடையை வச்சு தான் இன்றைக்கி பொழப்பே எல்லாருக்குமே ஓடுது. அப்படின்ற பட்சத்தில் நம்ம அந்த சுற்றி போடணுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம என்னன்னைக்கு சுற்றி போடணுமோ அந்த நாள்லாம் நோட் பண்ணி வச்சு கரெக்டாக நம்ம சுற்றி போட்டு வச்சுக்கிட்டோம்னா அதுகளும் நல்லா நலமாக இருக்கும், நம்மளும் நல்லாயிருப்போம். நம்மளும் நல்லா இருக்கனால நம்ம அதுகளால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதுகளையும் நம்ம காப்பாற்றணும். நிறையா மாடு அழிஞ்சிட்டு வர்ற மாடுகள்லாம் காப்பாற்றுவோம். இப்போ நிறையா வயக்காடு அந்த மாதிரி வச்சுருக்கவங்க ஓரளவுக்கு நல்லா செட்டிலாக இருக்கவங்கலாம் இந்த மாதிரி மாடுகள் அழிவுக்கு போகிற மாடுகள்லாம் காப்பாற்றினா, அந்த மாதிரி இந்த மாதிரி அழிவுக்கு போகிற மாடுகளையும் காப்பாற்றி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புண்ணியமும் கிடைக்கும்.
ஒரு மாடு வாங்கி வளர்த்தாலும் போதும் அப்படின்லாம்
அதே மாதிரி அந்த இனமும் வந்து நல்லபடியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு வேளை இந்த வீடியோ ஓகே நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி கான்செப்டில் இருந்துச்சுன்னா நம்ம வார வாரம் அந்த மாதிரி போடுவோம்.
போடுவோம்.
சரியா?
ம்
டாப் 10 டாப் 5 அடுத்த வாரம் இது டாப் 15 ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை பசுமாடு வந்து டாப் 10 ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வர்ற மாடுகளை பொறுத்து இருக்குது நண்பர்களே. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது தவறு இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், அதனால் எந்த தப்புமே இல்லை. சொன்னாங்கன்னா தெரிஞ்சுக்குவோம்.
கண்டிப்பாக.
ஓகேவா?
ஓகே, நன்றி.
நன்றி.